பாகிஸ்தான் ஏவிய 8 ஏவுகணைகளை வான்பரப்பிலேயே அழித்து ஒழித்தது இந்திய ராணுவம் குறித்தான தரவுகள் குறித்தான நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானின் தொடர் தாக்குதலை அடுத்து எல்லையோர மாநிலங்களில் உச்சக்கட்ட உஷார் நிலையானது பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தாக்குதலுக்கு இந்தியா தக்க நேரத்தில் பதிலடி கொடுத்து வருகிறது. குறிப்பாக சியால்கோட், லாகூர், இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் குண்டு மழை பொழிந்திருக்கிறது இந்தியா. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நிகழ்த்தியதை அடுத்து தற்போது சியால்கோட் மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய பகுதிகளில் ஃபயர் ரெயின் என்று சொல்லப்படக்கூடிய குண்டு மழை பொழிந்திருக்கிறது இந்திய ராணுவம். அத்துமீறிய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து தாக்குதலை நிகழ்த்தி வருகிறது இந்திய ராணுவம். தற்போது எல்லையோரங்களில் நிலவக்கூடிய பதற்ற சூழல் குறித்து தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்மோடு இணைகிறார் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் கணேசன் அவர்கள் நேரலையில். வணக்கம் கர்னல் கணேசன் சார். தற்போது இந்தியா தரப்பில் இருந்து மும்முனை தாக்குதலானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. தரைப்படை, கப்பற்படை, வான்படை, இந்த மும்முனை தாக்குதல்கள் பாகிஸ்தானில் தற்போது வரைக்கும் நிலைகுலைந்தே போயிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது நம்முடைய இந்திய தாக்குதல்களுடைய நிலவரம் குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் சார், ஒரு பார்வை.
இப்ப நேத்து நைட்டு வரைக்கும் உள்ள ஆபரேஷன் சிந்தூர் ஃபேஸ் 1 முடிஞ்சு ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அப்படிங்கிறது எப்படி எஸ்கலேட் ஆச்சு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது எஸ்கலேஷன் ஆனதுக்கு காரணம் வந்து நைட் 8 o'clock பக்கத்துல பாகிஸ்தான் ராணுவம், அவங்களுடைய தீவிரவாதிகள் கிடையாது, அவங்களுடைய ராணுவம் நமது இந்திய நிலைகள் மீது, ராணுவ நிலைகள் மீது, மக்கள் குடியிருப்பு மீது, புனித ஸ்தலங்கள் மீது, லடாக்கிலிருந்து குஜராத்தில் உள்ள புஜ்ஜு வரைக்கும் உள்ளான மிக மிக முக்கியமான நகரங்கள் சண்டிகர், டெல்லி, ஜலந்தர், லுதியானா இந்த மாதிரி நகரங்களை நோக்கி ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸை வச்சு தாக்குதல் நடத்த முயற்சித்ததை நம்ம வெற்றிகரமாக முறியடித்து விட்டோம். இது வந்து ஒரு உலகத்திற்கு நம்மளுடைய டிஃபென்சிவ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் அதர் டிஃபென்சஸோட பலத்தை பறைசாற்றும் விதமாக அமைந்தது. அதே சமயம் அது பாகிஸ்தானின் பலவீனத்தை எடுத்துரைத்தது. தெல்ல தெளிவாக அவர்களால் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிரூபிச்சிட்டோம். அதே சமயம் நம்மளுடைய பலத்தை இன்னொரு விதமாக நிரூபிச்சோம். அவங்க பாகிஸ்தான் மண்ணுல உள்ள 5 டார்கெட் அவங்களுடைய ராணுவ நிலைகளை தேர்ந்தெடுத்து காமகாசி ட்ரோன்ஸ் வச்சு நம்ம வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அவங்கள வந்து அடிச்சு இது பண்ணி விட்டோம், கிரிப்பிள் பண்ணி விட்டோம் அந்த டிஃபென்ஸ் டார்கெட்ஸை. இதுல என்ன ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்றால், அவர் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு பலமாய்ந்ததோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பலவீனமானது என்பதையும் நம்ம நிரூபித்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு லேட்டஸ்ட் இந்த swarm technology, swarm of drones அப்படிங்கிறது வந்து பாலஸ்டீன், உக்ரைன் இவங்க ரெண்டு நாடும் பயன்படுத்திய அந்த டெக்னாலஜி, அதாவது லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ், சூசைடு ட்ரோன்ஸை வந்து எண்ணிலடங்கா சூசைடு ட்ரோன்ஸை வந்து அனுப்பிச்சு விட்டு நமது முக்கியமான நகரங்களையும் ராணுவ தளங்களையும் தாக்க முயற்சித்தது வந்து போரை நமது மீது திணித்ததற்கான முதல் ஸ்டெப். இதே சமயம் அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்காவிட்டாலும் நம்மளுக்கு கிடைத்த தகவலின்படி அவர்கள் 8 மிசைல் ஃபயர் பண்ணதாகவும் அவர்களுடைய ஃபைட்டர்ஸ் வந்து நமது வான்வெளியில் அத்துமீறி நுழைந்ததாகவும் அதில் 3 நாம் சுட்டு வீழ்த்தியதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது வந்து எதை நோக்கி போகிறது என்றால் இது வந்து ஒரு போர் என்பதை வந்து பறைசாற்றுகிறது. ஆனால் இப்போதும் நான் சொல்றேன், நம்ம வந்து பொதுமக்கள் ஒரு ஊடகம் என்பது வந்து அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே நம்ப வேண்டும். இப்பொழுது நான் சொல்லும் அந்த 8 மிசைல்ஸ் வந்ததோ இல்ல ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்ததோ அதிகாரப்பூர்வமாக நமது அரசாங்கம் அறிவிக்கவில்லை. ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் DG ISPR, Director General Inter Services Public Relations அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 3 ஸ்டார் ஜெனரல் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், இந்திய ராணுவம் நமது ஃபைட்டர்ஸ் 2ஐ சுட்டு வீழ்த்தியது அப்படின்னு. அந்த சுட்டு வீழ்த்தியது உண்மையான தகவலா மிஸ்இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரா? அப்படி சுட்டு வீழ்த்தியது உண்மையான தகவலா இருந்தா நம்ம இந்த ஒரு சின்ன இதை கொண்டாட வேண்டிய ஒரு தருணமாக நான் பாக்குறேன். இதே சமயம் அவங்க பாகிஸ்தான் சைட்ல இருந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா CNN Abu Dhabi அந்த ஒரு இதுல வந்து அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்றாரு, நாங்க 5 ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த ரிப்போர்ட்டர் கேக்குறாரு, இதுக்கு எவிடன்ஸ் என்ன இருக்குன்னு. அப்ப அந்த ராணுவ அமைச்சர், ஒரு பொறுப்பான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் ஒரு ராணுவ அமைச்சர் சொல்ற பதில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது மீடியால இருக்கே, மீடியால எல்லாம் போட்டிருக்காங்கன்னு. ஒரு ராணுவ அமைச்சர் இந்த மாதிரி சொல்லுவது வந்து மிகவும் அதாவது கேவலமான ஒரு செயலாகும். அதாவது ஒரு எவிடன்ஸ் என்று கேட்கும் போது மீடியால வர்றது எல்லாமே எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. தக்க அதிகாரப்பூர்வமான எவிடன்ஸ் எதுவும் இல்லாதனால அந்த ரிப்போர்ட்டரே சிரிச்சுட்டு it is not an evidence, you have to prove it, நீங்க சொல்றது பொய் அப்படிங்கிறதா சொன்னாங்க. இதே இதை வந்து சில ஊடகங்கள் பொறுப்பு இல்லாம இதையும் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறத வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதை இப்ப நான் சொல்ற தகவல்ல கூட பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ தகவல் ஏதோ அதை மட்டும்தான் மக்கள் எடுத்துக்கணும். இப்ப இந்த மிசைல்ஸ் வந்ததோ இந்த ஃபைட்டர்ஸை சுட்டு வீழ்த்தினதோ நமது அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படவில்லை. அதே சமயம் மற்ற இன்னொரு ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். அது இந்த கராச்சி போர்ட்டை வந்து நம்ம தாக்குதல் பண்ணோம் அப்படிங்கிறதும் ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனா தான் நான் பாக்குறேன். நாலாவது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் என்ன வந்து இப்ப வந்து நம்ம இதுல வந்து சர்க்குலேட் ஆகுதுன்னா, அவங்களுடைய ஆர்மி சீஃப் ஜெனரல் ஆசிம் முனீர் வந்து கைது செய்யப்பட்டார். அங்க வந்து கூப்பு வந்தது. அங்க அவங்களுடைய லெப்டினன்ட் ஜெனரல் சம்ஷத் ஷாயிர் மிர்ஜாங்கிறவர் வந்து ஆர்மி சீஃபாக தன்னைத்தானே பிரகடனப்படுத்திக் கொண்டார். இம்ரான் கானை ஜெயிலில் இருந்து விடுவித்தார் அப்படிங்கிறது எல்லாமே மிஸ்இன்ஃபர்மேஷன். இது அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. இதற்கும் தற்போது உள்ள ஆபரேஷன் சிந்தூர் 2.0க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. 2.0 ஆரம்பித்தது எப்போது என்றால், லடாக்கிலிருந்து புஜ்ஜு வரை நமது வெஸ்டர்ன் ஃப்ரண்டில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்ஸ், ப்ரொஜெக்டைல்ஸ், நான் மிசைல்ஸ் என்ற வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணலன்னா எனக்கு தெரியாது அது ப்ரொஜெக்டைல்ஸ் வந்து மிசைல்ஸா என்னன்றது. It could be kamikaze drones or some other shells or anything. அந்த மாதிரி வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மை. ஏன்னா அதோட விஷுவல்ஸை நம்ம பார்த்தோம். அதோட மிட் ஏர் இன்டர்செப்ஷன் சொல்றது நம்மளுடைய air defence system, integrated air defence system S-400 மற்றும் இந்தியன் ஆர்மியோட ground based air defence system இதை வந்து வெற்றிகரமா முறியடித்ததையும் நம்ம கண்கூடாக பார்த்தோம். அதனால அந்த தாக்குதல் வந்து அதுல ஏதாவது ஒண்ணு அதுல அந்த டார்கெட்ல இருந்திருந்தா மிகப்பெரிய விளைவு, பேரழிவை வந்து நிகழ்த்தியிருக்கும். அதனால இந்த சுச்சுவேஷன்ல இந்த ஆபரேஷன் சிந்தூர் 2.0ல அடுத்த கட்ட நகர்வு யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்மளுடையது. ஏன்னா பாகிஸ்தானுடைய எல்லா அவங்களுடைய இது அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் அவங்க எடுத்து வச்சுட்டாங்க. இதுக்கு பதிலடி கொடுப்போமா இல்ல இந்த பிரச்சனைய இனிமேல் இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம பாலிசியான டிட்டரன்ஸ்ல இருந்து மாறி நம்ம வந்து offence is the best form of defence அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுல அவங்களுடைய படை புரியும் திறனை முற்றிலுமாக பலவீனப்படுத்தும் நோக்கில் அவர்களுடைய ராணுவ தளங்களை முதல் முறையாக நம்ம தாக்குவோமா அப்படிங்கிறது வந்து நம்ம தேசிய தலைமை ஒரு முடிவெடுத்து அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னும் ஒரு சில கண நேரங்களிலோ ஒரு மணி நேரங்களிலோ அதை நமது இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நடத்தும், அதை உலக அரங்கு பார்க்கும் என்பது நிஜம்.
சொன்ன ஒரு கூற்றுப்படி defence is the best form of offence அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இந்த நிலை இந்தியா தற்போது முன்னெடுத்திருக்கு அப்படின்னு நம்ம நம்பலாம் சார். ஏன்னா கிட்டத்தட்ட வான்பரப்பில் 50 ட்ரோன்கள் மற்றும் கிட்டத்தட்ட 3-4 போர் விமானங்களை வான்பரப்பிலேயே வீழ்த்தி இருக்கிறது இந்திய ராணுவம். குறிப்பாக நாம அவருடைய தாக்குதல் வந்துட்டு எதிரிகள் முகாம்கள் மற்றும் எதிரிகளை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். ஆனால் பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மக்கள் மீது குறிவைத்து தாக்கக்கூடிய இந்த யுக்தியை ஒரு கர்னலாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதல் வந்து மக்கள் மேல் அப்படிங்கிறது வந்து ஒரு அன்சப்ஸ்டான்ஷியேட்டட் ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். அவங்களுடைய அந்த தாக்குதல் வந்து அந்த டார்கெட்ல போய் எந்த விளைவையும் ஏற்படுத்தல. அந்த டார்கெட் வந்து ஒரு மிசைலோ ஒரு ட்ரோனோ ஒரு ப்ரொஜெக்டலோ ஒரு ஏர்கிராப்டோ ஏர்ல இருக்கும்போது அது எதை நோக்கி போனது அப்படிங்கிறது அதோட பிளைட் பாத் வச்சு ஒரு கணிப்பு தான் நம்ம செஞ்சிருக்குமே தவிர அது உண்மையிலேயே பொதுமக்களை நோக்கி. இப்ப சண்டிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது சண்டிகர்ல உள்ள பொதுமக்கள் உள்ள ஏரியாவை தான் அது குறி வச்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்றது வந்து எனக்கு வந்து ஈடு அதுல வந்து ஒரு இது உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா சண்டிகர்ல உள்ள ஏர்பேஸை பார்த்து அது போயிருந்திருக்கலாம், அங்க உள்ள ராணுவ நிலையில பார்த்து போயிருந்திருக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஜம்மு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு பக்கத்துல உள்ள ராணுவ முக்கியமான ராணுவ நிலையில பார்த்து போயிருந்திருக்கலாம். ஸ்ரீநகர் எல்லா இடத்துலயும் ராணுவ நிலையில பார்த்து போயிருந்திருக்கலாம். அவங்க ஆர்ட்லரி ஷெல்லிங் பண்றது எல்லாமே நம்மளுடைய மக்களுடைய குடியிருப்பு மேலதான். ஏன்னா அங்க உள்ள பார்டர் வில்லேஜஸ் மேல பயங்கரமான கேசுவாலிட்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து அவங்க நடத்திய தாக்குதல், இந்த ட்ரோன் தாக்குதல் எந்த விதத்திலையும் வெற்றி அடையாததினால் அவர்கள் யாரை குறிவைத்தார்கள் என்பது வந்து ஒரு யூகம், இப்போதைய யூகம். அவர்கள் கண்டிப்பாக டெல்லி, சண்டிகர் என்கிற திக்லி பாப்புலேட்டட் சிட்டிஸை வந்து இது பண்ணியிருக்கும் போது அவர்களுடைய நோக்கம் ஒண்ணு ராணுவ தளவாடம், இல்ல மக்கள் குடியிருப்பு, இது ரெண்டு தான் இருக்கும். இது ரெண்டையுமே நம்ம எங்கேஜ் பண்ண மாட்டோம்னு ஒரு அண்டர்டேக்கிங், ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிற காலகட்டத்தில் அவங்களுடைய ராணுவம் அதை பண்ணது மிகப்பெரிய தவறு. வரலாறில் சரி செய்ய முடியாத மிகப்பெரிய தவறை அவர்கள் செய்து விட்டார்கள். இதற்கான பேரழிவு அவர்களுக்கு காத்திருக்கிறது என்று தெரியாமல், இதனுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்னு புரியாமல் அவர்கள் தீயோடு விளையாடி விட்டார்கள்.
சார், ஒரு பக்கம் தளங்களை குறிவைத்தாலும் அப்பாவி பொதுமக்கள் வெகுவாகவே பாதிக்கப்படுகிறார்கள். இருந்தும் கூட ஒரு காலை செய்தி சார், ஜம்மு காஷ்மீருடைய சிம்பா மாவட்டத்தில் சர்வதேச எல்லைக்கோட்டில் பாகிஸ்தான் அத்துமீறி ஊடுருவ முயற்சிப்பதாக ஒரு தகவல் சார். இது குறித்தான உங்களுடைய பார்வை சார், அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நிகழ்த்துவது இது குறித்தான ஒரு பார்வை சார்.
இப்ப அது சிம்பா கிடையாது, சாம்பா. சாம்பா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு நகரம். கட்டுவா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஜம்மு போற அந்த ஹைவேல ஒரு மிக முக்கியமான ஒரு நகரம் தான், சின்ன டவுன் அது. அது வந்து ராணுவ தளம் நம்ம இது இருக்கு. இருக்கிறதுல இந்த இன்டர்நேஷனல் பவுண்டரி ஐபிலேயே மிக நெருக்கமாக, பாகிஸ்தானுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் வந்து இந்த சாம்பா என்கிற இடம். இதோட முக்கியத்துவம் என்னன்னா, அந்த சைடு இருந்து நம்மளுடைய ஹைவே வந்து ஈஸியா வந்து அவங்களுடைய ஆர்டி ஷெல்லிங் வச்சே என்கேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அங்க டிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த இடத்துல வந்து காலங்காலமாக வரலாறுல ஒவ்வொரு போர் எந்த விதமான ஹொஸ்டிலிட்டி எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து சாம்பா, ஷக்கர்கட் பல்ஜ், இல்லாட்டினா ஆர்எஸ்புரா, இந்த மாதிரி செக்டர்ஸ். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வரலாறு, அதாவது மிலிட்டரி ஹிஸ்டரி தெரிஞ்சவங்களுக்கு இதனுடைய அதாவது இம்பார்ட்டன்ஸ், அதோட ரெலிவன்ஸ் என்ன, சிக்னிபிகன்ஸ் என்னங்கிறது புரியும். இது வந்து நம்ம அந்த இடத்துல சாம்பாலா ஊடுருவ முயற்சிங்கிறது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது. ஏன்னா வந்து ஊடுருவுறது அப்படிங்கிறது வந்து டிக்ளேர்டு வார். அதாவது ஒரு ஐவிய அவங்களுடைய துருப்புகள் தாண்டி வர்றதுங்கிறது வந்து ஒரு டிக்ளேர்டு வார் ஆயிரும். அதனோட விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். அப்போ வந்து எந்த ரெஸ்ட்ரெயின்ட்டும் இருக்காது. அப்போ வந்து இந்தியாவுக்கு அதனுடைய இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த நடவடிக்கையை எடுத்தாலும் உலக அரங்கில் யாருமே மறுப்பு சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடும். அதனால அது வந்து ஒரு நம்பகரமான தகவலா அதிகாரப்பூர்வமான தகவலான தெரியாது. இருக்கும் பட்சத்தில் நான் என்னுடைய விளக்கத்தை சொல்லிடுறேன். அவங்க அங்க வந்து அதை முயற்சி எடுக்கிறது அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய NH1 alpha அப்படிங்கிறது இருக்கு பாத்தீங்களா, டெல்லியில இருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் அந்த 4 லைன் 8 லைன் ஹைவேய கட் பண்றதுக்கு அது வழியா தான் நம்மளுடைய மூவ்மெண்ட்ஸ், ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ் போகணும், எக்யூப்மெண்ட் மூவ்மெண்ட்ஸ் போகணும், நம்மளுடைய அம்யூனிஷன், நம்மளுடைய கான்வாய்ஸ் எல்லாமே அது வழியா தான் மூவ் ஆகணும். ஸோ அவங்க எப்பயுமே அவங்களுடைய முயற்சி என்னவா இருக்கும்னா, நமக்கு சப்ளை போற ரூட் இருக்கு பாத்தீங்களா, ஒன்னு சக்கர்கட் பல்ஜில இருந்து பட்டான்கோட்டுங்கிற இடத்துல வந்து அந்த இதை ஹைவேயை கட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. எங்க இங்க ஒரு இடத்துல கட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம டாக்டிக்ஸ்ல இருக்கு. அவங்களுடைய டாக்டிக்ஸ்ல இது இருக்கு, நம்மளுடைய டாக்டிக்ஸ்ல வேற இருக்கு. அதை நம்ம என்ன செய்வோம்ன்றது வந்து நம்ம டாக்டிக்ஸா இருக்கிற இரு வரையும் தான் அதுக்கு மரியாதை. அதை நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அதனுடைய இது இழந்து விடும் முக்கியத்துவம்.
சார், நிச்சயமாக இந்த பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தான ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுது சார். முப்படை தளபதிகளோடு நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சட்ட நேரத்தில் ஆலோசிக்க இருப்பதாக அண்மை தரவுகள். இன்னும் நம்முடைய எதிர்த்தாக்குதலை எப்படியெல்லாம் நிகழ்த்தலாம் என்பது குறித்தான ஆலோசனைகள் பல இருக்கும். ஒரு ஓய்வு பெற்ற ஒரு கர்னல் ராணுவ அதிகாரியா உங்களுடைய பார்வை, இந்தியா இது போல் இன்னும் இந்த மாதிரி தாக்குதல்கள் எதிர்கொள்ளும் அப்படிங்கிற உங்களுடைய பார்வை சார்?
இப்போ வந்து நான் முதவும் சொன்னேன், நேத்து ஈவினிங் வரைக்கும் நம்ம கவுண்டர் அட்டாக் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எப்பயுமே ப்ரோ ஆக்டிவா ஒரு அஃபென்ஸ் வந்து நம்ம பண்ணல. நம்மளுடைய நாட்டின் பாலிசி டிட்டரன்ஸ் அப்படின்றது தான். அதாவது அவர்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு நம்ம மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, அதை நடத்துவதற்கு முன்னால் அதை பிரிவென்ட் பண்ணுவது தான் டிட்டரன்ஸ். அந்த டிட்டரன்ஸுக்காக அவங்களுடைய தீவிரவாத முகாம்கள் மீது மட்டும்தான் நம்ம தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப இவங்க பண்ண இந்த வந்து இது வந்து நேத்து அவங்க பண்ண அந்த அட்டாக் வந்து ஆக்கிரமிப்பு மாதிரி, அது வந்து ஒரு அன்டிக்ளேர்ட் வார் மாதிரி. நம்மளுடைய ராணுவ தளங்கள், நம்மளுடைய மக்கள் குடியிருப்பை நோக்கி அவர்கள் பண்ணதை வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருந்தா மிக தவறு. இந்த தேசம் செய்யற மிகப்பெரிய தவறாகிவிடும். இப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, பாகிஸ்தான் நம்மளை இன்வைட் பண்ணி விட்டது.
நீ போருக்கு வா. போரில் வந்து எந்த ஒரு everything is fair in love and வார்னு ஒன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வார்ல வந்து இனிமேல் வந்து நம்ம டிஃபென்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நாடும் டிஃபென்ஸ்ல தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நம்ம defence no first strike policy அப்படிங்கிறத இது நாள் வரைக்கும் காப்பாத்திட்டு இருந்தோம். நேத்து பாகிஸ்தான் அது வயலேட் பண்ணிடுச்சு. இப்ப நம்ம அடிக்க போறது வந்து நம்ம அவங்க மேல ஆக்கிரமிப்புக்காக இல்ல, கவுண்டர் அட்டாக், நம்மளுடைய தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக, அவர்கள் ராணுவத்தின் பலத்தை பலவீனப்படுத்துவதற்காக, அவர்கள் ராணுவ தளவாடங்களை சூறையாடி மொத்தத்தில் அழித்துவிட்டு அவர்கள் இனிமேல் போர் என்ற வார்த்தையை யோசிக்கக்கூடிய முடியாத அளவுக்கு அவங்களை கண்டிப்பாக ஒரு கவுண்டர் அட்டாக் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கான ஒரு முயற்சி இந்திய ராணுவம் கண்டிப்பாக தேசிய தலைமையின் கீழ் எடுக்கும் என்பது என்னுடைய ரொம்ப ரொம்ப வலிமையான கருத்து.
நிச்சயமாக சார், இனி வரக்கூடிய ஆலோசனை குறித்தான இனி வரக்கூடிய நேரங்களில் ஆலோசனை குறித்தான தரவுகள் நமக்கு கிடைக்க வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரியான செய்திகள் வெளிவர பார்க்கலாம் சார் நாம. ஆனால் இப்போ தற்போது வரைக்குமே கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா எடுத்திருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும், குறிப்பாக இன்னும் சற்று நேரத்துக்கு முன்னாடி கூட சண்டிகரில் ஏர் சைன் மூலமாக ஒருவேளை வான் தாக்குதல் நிகழ்த்த வாய்ப்பு இருக்கு, மக்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது சார். இது குறித்தான உங்களுடைய கருத்து சார்?
இதுக்கு ஒரு பேக்ரவுண்டுன்னு ஒன்று இருக்கு. ரெண்டு airport, Chandigarh and Amritsar civilian ஏர்போர்ட்ஸை வந்து நேற்று காலையில வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, it is closed permanently for civilian aircrafts. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்த ஏர்போர்ட்டை டேக் ஓவர் பண்றாங்கன்னா அங்க நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள் இருக்க போது, நம்மளுடைய ஏர்கிராப்ட்ஸ் வந்து ஃபைட்டர்ஸோ ஏதோ ராணுவம் சம்பந்தப்பட்ட இது அங்க இருக்க போகுது அப்படிங்கிறது தான். அப்படி வந்து ஒரு ராணுவம் சம்பந்தப்பட்ட ராணுவ ஏர்கிராஃப்ட் ஃபைட்டர்ஸோட கான்சென்ட்ரேஷன் அங்க 50 ஏர்கிராஃப்ட் நிக்குது அப்படிங்கும் போது வந்து எதிரியின் வந்து மிக முக்கியமான டார்கெட்டாக அது மாறிவிட்டது அந்த நகரம் சண்டிகர். அதனாலதான் நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட ட்ரோன்ஸ் வந்து சண்டிகர், அமிர்த்சர் இந்த நகரங்களை குறி வச்சதுக்கு காரணம், அமிர்த்சர் ஏர்போர்ட், சண்டிகர் ஏர்போர்ட் இதை குறி வைக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த ஏர்போர்ட்ஸ்ல வந்து நம்மளுடைய ஏர்போர்ட்ஸோட தளவாடங்கள் வந்து இப்ப வைக்கப்பட்டிருக்கு. போரிடும் முன் நம்மளுடைய முன்னெச்சரிக்கை டிஃபென்சிவ் இதா வந்து நம்மளுடைய தயார் நிலைக்கு உகந்ததாக அதை இருக்கு மாற்றி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை அவங்க எய்ம் பண்ணி கண்டிப்பாக இன்னொரு அட்டாக் பண்ணுவாங்க. இதுதான் வந்து எக்ஸ்போஸ்டு டார்கெட்ஸ், வல்னரபிள் வைட்டல் பாயிண்ட்ஸ். இதை வந்து அவங்க கண்டிப்பா அவங்களுடைய டார்கெட் லிஸ்ட்ல பிரியாரிட்டியில வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு நேரமும் வான்வழி தாக்குதல் நடக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஏர் ரெய்ட் சைரன் அங்க வந்து பொதுமக்களுக்கு வந்து பால்கனிக்கு வராதீங்க, வெளியில இருந்தா வீட்டுக்குள்ள போயிடுங்க அப்படின்னு சொல்றது வந்து முன்னேற்பாடு, ஒரு முன்னெச்சரிக்கை. அவர்கள் எந்த நேரத்திலும் அவங்களுக்கு கொள்கை கோட்பாடுன்னு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து டார்கெட் ஸ்பெசிபிக்கா ஒரு டார்கெட்டை வந்து இந்தியா வந்து துல்லியமா அடிக்குதுன்னா அதுக்கு அந்த டார்கெட்டை அக்வயர் பண்ணணும். அக்வயர் பண்ணணும்னா அதை வந்து கரெக்டா மேப்ல வந்து இந்த கிரிட் ரெஃபரன்ஸ்ல தான் அது இருக்குன்னா துல்லியமா ஒரு 10 மீட்டர்ஸ்க்குள்ள அந்த இது இருக்கணும். அதோட எரர் வந்து அமெரிக்கன் ஆர்மி வந்து விதின் 1 மீட்டர் வந்து வச்சிருப்பாங்க. நம்ம வந்து வல்லரசு ஆகலாட்டினாலும் நமக்கு வந்து ஒரு 10 மீட்டர்ஸ்க்குள்ள வந்து அந்த இதுல வந்து அந்த அக்வயர் பண்ணிட்டு தான் நம்ம அடிப்போம் இந்திய நாடு. ஆனா அவங்களுக்கு அப்படி கிடையாது. 1 கிலோமீட்டர் பை 1 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி அதை பார்த்து ஒரு அடி அடிச்சு விட்டுருவாங்க. அது வந்து அந்த சண்டிகர் ஏர்போர்ட்டாக இருக்கலாம், அந்த பக்கத்துல உள்ள குடியிருப்பு மக்களின் குடியிருப்பு நிலைகளா இருக்கலாம். அந்த ஒரு இதை வந்து எதிர்நோக்கி தான் இந்த மாதிரி வந்து சண்டிகர்ல வந்து ஏர் ரெட் சைரனும் மக்களை வந்து முன்னேற்பாடா எச்சரிக்கையா இருக்க ஒரு பிரிகாஷனரி சண்டிகர், அமிர்த்சர் எல்லா இந்த முக்கியமான ஏர்போர்ட்ஸ் எங்கெங்க இருக்கோ அங்க எல்லாம் அவங்க வந்து இந்திய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் இந்த பதிலடி தாக்குதல் தொடர்பான கூடுதல் தங்களது கருத்துக்களை வழங்கிய ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி கணேசன் சார் அவர்களுக்கு நன்றி சார்.